Hi friends, welcome to Prabha cooking channel. ஒரு சூப்பரான கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
தண்ணி பட்டு
அடுப்பில் கடாயை வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் வெந்தயம், உளுந்து, 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வந்து கடுகு போட்டு பொரிய விட்டுக்குங்க. நறுக்கி வச்சுருக்க ஒரு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க இதை. அடுத்து நறுக்கி வச்சுருக்க நம்ம ஒரே ஒரு தக்காளி பழத்தை நல்லா ஆட் பண்ணி உப்பு போட்டு வதக்கி விட்டுக்குங்க. தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. தக்காளி நல்லா வதங்கினோடனே கொஞ்சம் ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டை வந்து நசுக்கியும் போடலாம், இந்த மாதிரி கட் பண்ணியும் போடலாம். இது உங்களோட விஷ் தான், எப்படி நீங்கள் போட்டுக்கிறீங்களோ அதை மாதிரி போட்டுக்கோங்க.
ரெண்டு பேரும் ஊற்றி எடுத்து
நாங்கள் வந்து ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து அதை ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த இதை வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம்
இந்த குழம்பு எவ்வளோ நாளைக்கு இருக்குங்க? ஒரே ஒரு கத்திரிக்காய் சின்ன சின்னதாக ரெண்டு உருளைக்கிழங்கு ராத்திரி வச்சுட்டு ஒரே ஒரு
நறுக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் கத்திரிக்காயும் வந்து சேர்த்துங்க.
ஒரே
கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வந்து கருவாட்டு குழம்புக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை நீங்கள் வேறு மாற்றுக்காய் போட்டு செஞ்சாலும் யாரும் வந்து இது பண்ணல, சூப்பராக இருக்கும். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது எங்கள் ஸ்டைலு, நீங்களும் அந்த மாதிரி ஸ்டைலு வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி நல்லா வந்து அதையும் வந்து நல்லா எண்ணெயிலே வந்து வதக்கி விட்டுக்குங்க.
ஆனால் அது கூட ரெண்டு தலை அந்த தேங்காய் பாறை
இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கருவாடை ஆட் பண்ண போகிறோம்.
இஞ்சி போடுவாங்க, அந்த தலையோடு போடணும்.
கருவாடை வந்து சுடு தண்ணி போட்டு நல்லா வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கு. இது அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு லைட்டாக தண்ணி ஊற்றிருக்கு. கருவாடை ஆட் பண்ணி நல்லா வந்து நல்லா வதக்கி விடுங்க. அதிலே வதக்கி விடுங்க. சுடு தண்ணி போட்டு கழுவி வச்சுருக்க கருவாடு.
வதக்கிறதுக்கப்புறம் 4 டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன். இது நான் ஆக்சுவலி இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். மோஸ்ட் ஆஃப் வீட்டில் அரைச்சது தான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அரைச்சி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு புளி தண்ணி ஒரு எலுமிச்சை பழம் சைஸ் புளி எடுத்து கரைச்சி தண்ணியாக கரைச்சிருங்க. அதை எடுத்து விட்டு ஆட் பண்ணிக்கங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிங்க. தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு இறக்குனா சூப்பரான கருவாட்டு குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சி. இதே மாதிரி இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வேளை என்னோடய வீடியோ வந்து ஹைப்பில் வந்தால் ஹைப் பட்டனை வந்து தட்டி விட்டுட்டு போங்க. Thank you friends.